அதான் இங்க பாருங்களேன், செலப்பாங்களுக்கு ரோஸ்ட், புடலங்காய் உசிலி, ஆமா அடை, அதுக்கு தொட்டுக்க பூண்டு பொடி, இது என்னன்னே தெரியலையே. டேய் வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்கடா, அப்பதான் சாப்பிட முடியும். யாரோ நினைக்கிறாங்க. ஐயோ உடச்சு மாவு கட்டு போட்டு விட்டுறோம் ஓல்ட் மேன்.
ஏன் கையோட மாவு கட்டு போடுவியா?
அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இங்க வந்து போற இந்த ஒரு நாளை இந்த வருஷம் பூரா வரவங்க போறவங்க எல்லார்கிட்டயும் பேசி தீர்த்துடுவார்.
தான் are you happy?
Very happy. நீ ஹாப்பி?
Double happy.
வணக்கம். சூர்யாவோட நாற்பத்தி அஞ்சாவது படத்தை டைரக்ட் பண்ண போகிறது யார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. நம்ம ஆர்ஜே பாலாஜி தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. சொல்ல அந்த ரெண்டு கதைகளுமே வந்து விஜய் கிட்ட சொன்ன டைரக்டர்ஸ் ரெண்டு பேருமே, ஒன்று கார்த்திக் சுப்பராஜ், முதல்ல அவர் ஒரு கதை சொல்லியிருந்தார். அப்புறம் ஆர்ஜே பாலாஜி ஒரு கதை சொல்லியிருந்தார் விஜய்க்கு அறுபத்தொம்போதாவது படத்துக்காக. அவங்க ரெண்டு பேர் கதையும் தான் ஆக்சுவலாக ஃபைனல் பண்ணி விஜய் வச்சுருந்தார். வினோத் ஒரு கதையை சொல்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா வினோத் வந்து கமலஹாசன்ட்ட ஒரு கதையை சொல்லி அவர் வெயிட் பண்ணிட்டே இருந்தார். இரநூத்தி முப்பத்தி மூணாவது படமாக கமல் தயாரிக்கிற அந்த படத்தை ஒரு ஆறு மாதமாக ஆஃபீஸ் போட்டு அங்கேயே உட்காந்துருந்தார். அவர் தயாரிக்கிற மாதிரியே இல்லை. இதற்கிடையே வந்து லியோ ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்தது வந்து கோ கோட் படத்தினுடைய அறிவிப்பு வந்து அது படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து விஜய் கிட்ட அவங்க ரெண்டு பேருமே கதை சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் படம் அப்படிங்கிறோம் ரெண்டுமே நல்ல கதையாக சொல்லியிருந்தாங்க, கமர்ஷியல் கதையாக. அதில் வந்து ரெண்டுமே ஃபைனல் பண்ணி விஜய் வச்சுருந்தாரு. பட் வினோத் வந்து ஒன்ஸ் கமல் கிட்ட பண்ண முடியல அப்படின்னோடனே அந்த கதையை வந்து விஜய் கிட்ட சொன்னார். ஸோ விஜய் கிட்ட சொன்னோடனே இந்த ரெண்டு கதையை விட அந்த கதை பொலிட்டிக்கலாக ரொம்ப பிரமாதமாக இருந்ததுன்னா தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால விஜய் வந்து அந்த கதையை பிக் பண்ணார். இவங்க ரெண்டு பேர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டார். எதிர்காலத்தில் நமக்கு வாய்ப்பு இருந்தால் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஸோ உடனே அந்த கதையை தான் வந்து சூர்யா கிட்ட போய் கார்த்திக் சுப்புராஜ் சொன்னார். உடனே ஓகே ஆச்சு கதை. ஸோ எல்லாத்தையும் முடிஞ்சோன்னே கங்குவா ஷூட்டிங் முடிஞ்ச உடனே கார்த்திக் சுப்புராஜ் சொன்னார். இமீடியட்டாக ஷூட் போனாங்க. சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் அந்த படம் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. அந்தமான் ஷூட்டிங் முடிச்சு அப்புறம் இங்கே ஊட்டி பக்கத்தில் ஒரு ஃபாரஸ்ட்டில் ஷூட்டிங் போச்சு. இப்போ சென்னையில் எடுத்துகிட்டு இருக்காங்க அந்த படம். ஸோ இதனை தொடர்ந்து வந்து நாற்பத்தி ஐந்தாவது படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படின்னு பார்த்தா அதுவும் கரெக்டாக வந்து ஆர்ஜே பாலாஜி தான் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அந்த கதை விஜய்க்கு சொன்ன கதை தான் அது. அதையே தான் இப்போ சூர்யா பிக் பண்ணி அவர் நடிக்க போகிறாரு. ஸோ அந்த படத்தினுடைய அறிவிப்பு இன்னைக்கு வந்திருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு சூப்பரான கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் உள்ள ஒரு கதை. அதை வந்து ஆர்ஜே பாலாஜி ரொம்ப அட்டகாசமாக சூர்யா வச்சு பண்ண போகிறாரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு விஜயோட கதையிலையும் இப்போ சூர்யா கமிட் ஆயிருக்காரு. அதே போல் ஏற்கனவே சூர்யா கமிட்டாக இருந்த ரெண்டு கதைகள் இப்போ சிவகார்த்திகேயன்ட்ட போன மாதிரி இந்த கதை இங்கே வந்திருக்கு. ஸோ இது வந்து அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயந்தான்.
ஒரு டைரக்டர் நல்ல கதை சொல்லியிருப்பாரு, அந்த கதையில இவங்க பண்ண முடியாமல் போகும். அந்த கதை கரெக்டாக பார்த்தா இன்னொரு நடிகர்கிட்ட போகும். அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனி பயங்கரமாக சூப்பர் ஹிட் ஆனதுக்கப்புறம் ஐயோ அன்னைக்கு இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு பல பேர் சொல்லி கேட்டிருக்கோம். அந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் இருக்கும். பட் சூர்யாவுக்கு வந்து இந்த ரெண்டு படமே முக்கியமான படமாகவே போகுது. இப்போ கங்குவா வந்து பயங்க மிகப்பெரிய எதிர்பார்ப்போட நவம்பர் பதினாலாம் தேதி வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது. ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு தியேட்ரிக்கல் ரைட்ஸ் கூட அபிய அவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. அதனால கங்குவா படம் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தொடர்ந்து ஒரு ஹிந்தியில் ஒரு படத்தில் வில்லன் ஆக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது சூர்யாவுக்கு. அதுவும் ஏன்னா அவர் பாலிவுட்ல இப்போ அதிகமாக கால் பதிச்சிருக்கிறதுனால அங்கே நிறைய கதைகள் கேட்டுட்டு இருக்காரு. அங்கே வந்த வாய்ப்புகளும் தவற விடாமல் பண்ணணும்னு பார்க்குறாரு. அதனால சூர்யா அண்ட் ஜோதிகா ரெண்டு பேருமே பாலிவுட்ல ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் டூ டி என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற அவங்க நிறுவனத்து சார்பில் நல்ல கதைகள் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அப்படியான ஒரு கதை தான் வர இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெளியாக போகிற மெய்யழகன் படம். அந்த படத்தில் வந்து சூர்யாவோட தம்பி கார்த்திக் ஹீரோவா பண்ணியிருக்காரு, இன்னொரு ஹீரோவா அரவிந்த் சுவாமி பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் அவங்க போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. அதாவது ரெண்டு பேருமே நடிப்பில் அசத்திடுவாங்க. அந்த படத்தை பார்க்குறப்பே ஒரு ஃபேமிலி ட்ராமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த படம் பார்த்தவங்க எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக ஃபிட் ஆகக்கூடிய ஒரு சப்ஜெக்டு, எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ படமும் சென்சார் ஆகி you certificate கிடச்சிருக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த படம் உலக அளவில் வெளியாக போகுது. ஸோ மெய்யழகன் படம் கார்த்திக் உண்மையிலே ஒரு நல்ல படமாக அமையும். ஏன்னா கடந்த படம் அவருக்கு ஒரு பெரிய திருப்தியாக அமையலை அப்படிங்கிறதுனால இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்து பண்ணியிருக்காரு. அதற்கேற்ற மாதிரி அண்ணனோட தயாரிப்பு அப்படிங்கிறதுனால பின்னி படல் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு பக்கம் தயாரிப்பில் பிஸியாக இருக்கார் சூர்யா, ஒரு பக்கம் நடிப்பில் பிஸியாக இருக்கார். அதனால் இந்த ரெண்டுமே அழகாக பேரலாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் இந்த வருடம் பாலிவுட்லேயும் சரி இங்கே கோலிவுட்லேயும் சரி நல்ல நல்ல படங்கள் அமையறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. அதனால் இந்த ஆர்ஜே பாலாஜி படம் ஒரு சூப்பர் படமாக இருக்கும். அதனால தான் அவர் வந்து மூக்குத்தி அம்மன் படத்தை கூட சுந்தர் சி பண்ணுறாங்க அப்படின்னோடனே நயன்தாரா வச்சுட்டு அவர் வெளில வந்தார். த்ரிஷா வச்சு ஒரு படம் பண்ண போகிறான்னு சொல்லியிருந்தோம். இந்த படம் கமிட் ஆனதுனால அந்த படம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் சொல்கிறாங்க. இல்லாட்டினா அந்த ஏன்னா இப்போ கார்த்திக் சுப்புராஜ் படம் முடிச்சதுக்கப்புறம் தான் அது தொடங்க முடியும் அப்படிங்கிறனால அந்த கேப்பில் கூட அந்த படத்தை முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டுமே நடக்கலாம். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக வரும். நன்றி.